தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு குடிமையியல். ஐந்து. சாலை பாதுகாப்பு விதிகள் மற்றும் நெறிமுறைகள். இக்காணொளியில் இப்பாடப்பகுதியின் முக்கிய பாடக்கருத்துகளை காண்போம். மனிதனின் முக்கியமான கண்டுபிடிப்புகளில் சாலையும் ஒன்று. சாலை விபத்துகளின் நேரடி விளைவுகள் உயிரிழப்பு, படுகாயம், உடைமைகளுக்குச் சேதம். அதிக வேகம், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுதல், கவனச்சிதறல், சிவப்பு விளக்கில் நிற்காமை, பாதுகாப்பு கருவிகளை தவிர்த்தல் ஆகியன சாலை விபத்துகளுக்கான காரணங்கள் ஆகும். மது அருந்தியதை கண்டறிய சீரற்ற சுவாச பரிசோதனை செய்யப்படுகிறது. நான்கு சக்கர வாகனங்களில் இருக்கை பட்டை சீட் பெல்ட் அணிவதும், இரு சக்கர வாகனங்களில் தலைக்கவசம் ஹெல்மெட் அணிவதும் சட்டமாக்கப்பட்டுள்ளன. சாலையில் எப்போதும் இடதுபுறமாகச் செல்லுதல், வளைவுகளிலும் திருப்பங்களிலும் வேகத்தை குறைத்தல், தலைக்கவசம் அணிதல், வேக வரம்பை மீறாதிருத்தல், சரியான இடைவெளி விட்டு பின்தொடர்தல், சாலை குறியீடுகளை பின்பற்றுதல் போன்றவை சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஆகும். பாதசாரிகள் சாலையை கடக்கும் போது வரிக்கோட்டு பகுதியை ஜீப்ரா கிராசிங் பயன்படுத்த வேண்டும். மத்தியில் உள்ள இடைவிடப்பட்ட வெள்ளை கோடு சாலையின் அடிப்படை குறியீடு ஆகும். இது சாலையில் தடம் மாறலாம் என்பதை குறிக்கிறது. தொடர்ச்சியான வெள்ளைக்கோடு தடம் மாற அனுமதியில்லை என்பதை குறிக்கிறது. தொடர்ச்சியான மஞ்சள் கோடு வாகனங்களை முந்திச் செல்லலாம் என்பதை குறிக்கிறது. தொடர்ச்சியான இரு மஞ்சள் கோடுகள் தடம் மாறுவதை கண்டிப்பாக தடை செய்வதை குறிக்கின்றன. இவை ஆபத்தான இருவழி போக்குவரத்து சாலைகளில் பயன்படுத்தப்படுகின்றன. தொடர்ச்சியான மற்றும் இடைவிட்ட கோடுகள் இடப்பட்ட சாலையில் இடைவிட்ட கோட்டின் பக்கம் ஓட்டும் போது முந்தலாம். ஆனால் தொடர்ச்சியான கோட்டின் பக்கம் ஓட்டும் போது முந்தக்கூடாது. அவசர கால சேவைக்கு நூற்று எட்டு என்ற எண்ணையும் சாலை விபத்துகளுக்கு நூற்று மூன்று என்ற எண்ணையும் அழைக்க வேண்டும். போக்குவரத்து குறியீடுகளின் முதல் வகை கட்டாய குறியீடுகள், இரண்டாவது வகை எச்சரிக்கை குறியீடுகள், மூன்றாவது வகை தகவல் குறியீடுகள். போக்குவரத்து விளக்குகள் என்பன சமிக்ஞை கருவி ஆகும். இந்திய மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டில் இயற்றப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது ஜூலை ஒன்றில் நடைமுறைக்கு வந்தது.
ஓட்டுநர் வாகனத்தின் வேகத்தை குறைக்கும் போது வலது கையை மேலே உயர்த்தி நிதானமாக மேலும் கீழும் அசைக்கும் சைகையை செய்ய வேண்டும். ஓட்டுநர் வாகனத்தை நிறுத்த முனையும் போது கையை செங்குத்தாக மேல் உயர்த்த வேண்டும். ஓட்டுநர் வலப்பக்கம் வாகனத்தை திருப்பும் முன் வலக்கையை கிடைமட்டமாக முன்னால் உள்ளங்கை தெரிவது போல நீட்ட வேண்டும். இடப்பக்கம் திருப்பும் முன் கையினை இடஞ்சுழியாகச் சுழற்ற வேண்டும். இந்திய தண்டனைச் சட்டம் முன்னூற்று நான்கு ஏ பிரிவு ஓட்டுநர் மீது கிரிமினல் குற்ற வழக்கு பதிவு செய்ய வழிவகுக்கிறது. குடியரசுத் தலைவர். ஆளுநர்களின் வாகனங்களுக்கான வாகன இலக்க தகடு சிவப்பு நிறமாகும். அயல்நாட்டு பிரதிநிதிகள், தூதர்களுக்கான வாகன இலக்க தகடு நீல நிறமாகும். வெள்ளை நிற வாகன இலக்க தகடு சாதாரண குடிமகன்களுக்கானதாகும். மஞ்சள் நிற வாகன இலக்க தகடு வணிக ரீதியான வாகனங்களுக்கானதாகும். வாகனம் ஓட்டுபவர் ஓட்டுநர் உரிமம், வாகனத்தின் பதிவுச் சான்றிதழ், வரிச் சான்றிதழ், காப்பீட்டுச் சான்றிதழ், வாகன உறுதித்தன்மை மற்றும் அனுமதிச் சான்றிதழ் போன்றவற்றை கட்டாயமாக வைத்திருக்க வேண்டும். ஆங்கில எழுத்து நான்கு இ அதாவது என்ஜினியரிங், என்ஃபோர்ஸ்மெண்ட், எஜுகேஷன், எமர்ஜென்சி என்பது சாலை பாதுகாப்பிற்கான ஒரு பன்முக ஏற்புடைய வியூகம் ஆகும். கனரக வாகனங்களில் பூட்டுதலில்லா நிறுத்தும் அமைப்பு, ஆன்டி லாக்கிங் பிரேக் சிஸ்டம், இரு சக்கர வண்டிகளில் ஏபிஎஸ், சிபிஎஸ் நிறுத்த கருவி, தானியங்கி முகப்பு விளக்கு ஒளிர்விப்பான், ஆட்டோமேட்டிக் ஹெட்லைட் ஆன் ஆகியன கட்டாயமாக்கப்பட்டுள்ளன. தேசிய நெடுஞ்சாலைகளில் ஒவ்வொரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அவசர சிகிச்சை ஊர்தி இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் என்எச்ஏஐ நிறுத்தப்படுகிறது. பாதுகாப்பாக தடையற்ற பயணம் செய்ய பாலங்களை கட்டுவதற்கான திட்டம் சேது பாரதம் ஆகும். இது இரண்டாயிரத்து பதினாறில் தொடங்கப்பட்டது. சாலை பாதுகாப்பிற்கான பிரேசிலியா பிரகடனத்தில் இந்தியா இரண்டாயிரத்து பதினைந்தில் கையெழுத்திட்டது. குழந்தைகளிடையே சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்த சுவச்ச சேபர், சுவரஷித் யாத்ரா எனும் இரு சித்திர புத்தகங்களை சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. சேவ் லைஃப் ஃபவுண்டேஷன் லாப நோக்கில்லாத, அரசு சாரா, பொதுத் தொண்டு அறக்கட்டளையாகும். இது சாலை பாதுகாப்பு, அவசர மருத்துவ வசதியை மேம்படுத்த பணியாற்றி வருகிறது. ஜனவரி மாதம் தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் அனுசரிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினொன்று முதல் இரண்டாயிரத்து இருபது வரையிலான பத்தாண்டுகள் சாலை பாதுகாப்பு நடவடிக்கைக்கான பதிற்றாண்டாக ஐ நா சபையால் அறிவிக்கப்பட்டது. செஞ்சிலுவை மற்றும் செம்பிறை சங்கங்களின் சர்வதேச கூட்டமைப்பு சாலை பாதுகாப்பிற்கான பத்து உறுதிமொழிகளை பரிந்துரைத்துள்ளது. இனி N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போம். மோட்டார் வாகனச் சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு, இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு, மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு, நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது. விடை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது. தலைகீழ் முக்கோணம் குறியீடு எதை குறிக்கிறது? ஒன்று பேருந்து நிறுத்தம், இரண்டு வழிவிடு, மூன்று ஒலிப்பான், நான்கு பாலம். விடை வழிவிடு. இனி இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். சாலை பாதுகாப்பு வாரம் கொண்டாடப்படும் மாதம் எது? ஒன்று டிசம்பர், இரண்டு ஜனவரி, மூன்று மார்ச், நான்கு மே. விடை ஜனவரி. சேது பாரதம் திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு எது? ஒன்று இரண்டாயிரத்து பதினான்கு, இரண்டு இரண்டாயிரத்து பதினைந்து, மூன்று இரண்டாயிரத்து பதினாறு, நான்கு இரண்டாயிரத்து பதினேழு. விடை இரண்டாயிரத்து பதினாறு. இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். கட்டாய குறியீடுகள் எந்த வடிவில் குறிப்பிடப்பட்டிருக்கும்? ஒன்று வட்டம், இரண்டு முக்கோணம், மூன்று செவ்வகம், நான்கு சாய்சதுரம். விடை வட்டம். சாலை விபத்துகளுக்கான அவசர அழைப்பு எண் எது? ஒன்று நூறு, இரண்டு நூற்று ஒன்று, மூன்று நூற்று மூன்று, நான்கு நூற்று நான்கு. விடை நூற்று மூன்று. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.